Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாதம் மாதம் வாங்கக்கூடிய மளிகை ஜாமானோட செலவை எப்படி பாதியாக குறைக்கிறேன் அப்படிங்கிறதுக்கான டிப்ஸை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்களோட அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம வந்து எப்போவுமே மளிகை ஜாமான் வாங்க போகிறோம் அப்படின்னா அதை வந்து போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து போன மாதம் வாங்கின பொருட்கள் வந்து என்ன மீதம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏர்டைட் பாக்ஸில் தான் வந்து போட்டிருக்கேன். இது வந்து நம்மளுக்கு வந்து பூச்சி, எறும்பு இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி டிமார்ட்டில் தான் பார்த்தீங்கன்னா 299 அப்படிங்கிற ரேட்டுக்கு வாங்கியிருக்கேன். இது ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இந்த மாதிரி ஏர் டைட்டாக இருக்குது. இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத சும்மா நான் காமிச்சிடுறேன். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, இது வந்து சோள மாவு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொருட்கள்லாம் சிலது வந்து நான் வந்து 2-3 மாதத்துக்கு ஆகிற மாதிரி வாங்கி வச்சுருப்பேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் 3 மாதம் ஆச்சு வாங்கினது. இந்த மாதிரி பல்காக வாங்குகிறோம் அப்படின்னாலுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மாதம் மாதம் ஆகக்கூடிய செலவில் வந்து கண்டிப்பாக குறைக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ½ கேஜி, 1/4 கேஜி அந்த மாதிரி நான் வந்து வாங்கியிருக்கேன். இதுவே எனக்கு வந்து இன்னும் 2 மாதத்துக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இது சோயா வந்து இது வந்து எனக்கு 1 மாதத்துக்கு போதும். அதனால் வந்து இந்த மாதம் நான் வாங்கலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகு வந்து ஏற்கனவே வாங்கினது மீதம் இருக்குது, பாதாம் பருப்பு மீதம் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நம்மளுக்கு வந்து என்ன மீதம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தூளுப்பு வந்து இன்னும் ஒரு பாக்கெட் அப்படியே இருக்குது. இப்போ இவ்வளோ மீதம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு வந்து என்ன தேவைப்படுதோ அதை மட்டும் நம்ம லிஸ்ட்டு எடுத்துக்கிட்டாலே நம்மளுக்கு வந்து பாதி செலவு குறையும். இது பார்த்தீங்கன்னா கடலப்பருப்புலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை வாங்கினோம்னா எப்படி 3 மந்த்லேருந்து 4 மந்த் வரைக்கும் நம்மளுக்கு வந்து வரும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு என்னெல்லாம் மீதம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா சும்மா நம்ம வந்து ட்ரெஸ் எல்லாம் வாங்கும்பொழுது அதில் வச்சு கொடுப்பாங்க இல்லையா அட்டை, அதை வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருப்பேன். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறதுனால இதில் வந்து ரொம்ப கம்மியாக தான் எழுதியிருக்கேன். இவ்வளோ தான் வாங்குனீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை விட 1-2 வேணால் எக்ஸ்ட்ரா வாங்கியிருப்பேன். இந்த மாதம் வந்து கொஞ்சம் எனக்கு வந்து செலவு கம்மி தான். இவ்வளோ தான் நான் லிஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்ன வாங்கியிருக்கேன், எது எதெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதையும், எவ்வளோ டிஸ்கவுண்ட்டில் வந்து எந்த கடையில் வாங்கியிருக்கேன், எவ்வளோ சேவ் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துக்கான மளிகை ஜாமான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்லேயும் இதுலேயும் இருக்குது. கம்மியாக லிஸ்ட்டு எழுதியிருக்கீங்க, ஆனால் 2 பை வச்சுருக்கீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சோப்பு பவுடர், அப்புறம் வந்து இந்த மாதிரி கம்ஃபோர்ட்டு, இந்த மாதிரி ஊதுபத்தி இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்தது வந்து இந்த டிஷ் வாஷர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக வந்து வச்சு பேக்கில் கொண்டு வருவேன். ஏன்னா இதோட ஸ்மெல் வந்து கண்டிப்பாக நம்மளுடைய மளிகை ஜாமானில் வந்து வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக இந்த மாதிரி டிப்பும் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவீங்க. ஏற்கனவே உங்களுக்கு வந்து இந்த டிப்பு தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். தெரியல அப்படின்னா கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இதோட ஸ்மெல் வந்து நம்மளுக்கு மளிகை ஜாமானில் சேர்ந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து அது நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால தான் 2 பேகு. இப்போ என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கின பொருட்கள். இந்த பொருட்கள் வாங்குறதுக்கு ஆக்சுவலாக எவ்வளோ செலவாயிருக்கும், நான் எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வந்து வாங்கியிருக்கேன், இதில் எனக்கு வந்து எவ்வளோ சேவ் ஆகிருக்கு அப்படிங்கிறதையுமே நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, கண்டிப்பாக ஒவ்வொரு முறை பொருள் வாங்கும் போதும் அதோட விலையை கண்டிப்பாக பாருங்கள். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா உருட்டு உளுந்து. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு கேஜி எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா 105 ரூபா நம்மளுக்கு வந்து போட்டிருக்காங்க. இதில் நம்ம வந்து வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு மேலே இருக்குது அப்படிங்கிறதுனால 110 ரூபா அமௌண்ட் வந்திருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து புளி. புளி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோ 140 ரூபா. இதில் வந்து நான் வந்து வாங்கியிருக்கிறது 600 கிராம் வந்து 94 ரூபா வந்திருக்கு. இப்படி நம்ம பார்க்கும்பொழுது கண்டிப்பாக இதை விட கம்மியான ரேட்லேயுமே நம்மளுக்கு கிடைக்குது. இது கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கிறதுனால நான் வந்து 140 ரூபா புளி வந்து வாங்கியிருக்கேன். இந்த புளியெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 2 மாதம் 3 மாதம் வரும். இல்லை அப்படின்னா நான் மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கே வந்து புளி வாங்கி வச்சுருவேன். இப்போது அதை வந்து எப்படி ஒரு 6 மந்த் தான் யூஸ் பண்ண முடியுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கருப்பாக மாறிடுதுங்கிறதுனால தான் நான் வந்து இந்த 2 மாதத்துக்கு மட்டும் வாங்கியிருக்கேன். திரும்ப வந்து மே மாதம் என்ன பண்ணிடுவோம்னா மொத்தமாக ஒரு 5 கிலோ அந்த மாதிரி வந்து வாங்கி நாங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுப்போம். இந்த மாதிரி நம்ம பல்காக வந்து வாங்கி வைக்கும்பொழுது நம்மளுக்கு வந்து செலவு குறையும். இது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து கொஞ்சம் வாங்கியிருக்கேன். இதுவுமே வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஆஃபரில் தான் கிடச்சிச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு இது வந்து சப்பாத்தி மாவு வந்து 1 kg வாங்கியிருக்கேன். எனக்கு வந்து 1 kg போதுமானதாக இருக்கும். புதுசாக பார்த்தீங்கன்னா மல்லி வந்து அப்பப்போ நான் வந்து அரைச்சி பொடியாக பண்ணி வச்சுக்கிறதுக்காக தீந்து போயிடுச்சுங்கிறதுனால நான் வந்து மல்லி வந்து வீட்டிலேயே அரைக்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுக்கு காப்பி இதெல்லாம் போடுறதுக்கும் வந்து இதை நான் பயன்படுத்திக்குவேன். இது வந்து நாட்டு மல்லியாக வாங்கினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து குவாலிட்டியாக இருக்கும். அதனால தான் இது மாதிரி வாங்கியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரவை. ரவை வந்து வெறும் 1/2 கிலோ தான் வாங்கியிருக்கேன். போன தடவை வாங்கினது இன்னும் கொஞ்சம் வந்து இருக்குது அப்படிங்கிறதுனால. அடுத்து கல்லுப்பு வாங்கியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோதுமை ரவா வாங்கியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா 2 பேக்கெட்டு, அதாவது 1 kg வாங்கியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கோல்டு வின்னர் மட்டும் தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா போன மாதம் நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் ஒரு ஒரு லிட்டர் வாங்கினதுனால அது வந்து இன்னும் ஒரு 1/2 லிட்டர் இருக்குது. இந்த ஆயில் யூசேஜ் மட்டும் நம்ம எப்படி வச்சுக்கணும்னா வாரத்துக்கு 1/2 லிட்டர் அப்படின்னு நான் வந்து கால்குலேட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது ஒரு மாதத்தில் 2 லிட்டர் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி ஆயில் இல்லாமல் நிறைய சமையல் வந்து நம்மளால் பண்ண முடியும். ஆயில் ஃப்ரீ சமையல் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி பண்ணுறதுனால எனக்கு 2 லிட்டர் வந்து போதுமானதாக இருக்குது. இந்த டிப்பை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கரம் மசாலா பொடி இதெல்லாம் வந்து அரைக்கணும். பட் கொஞ்சம் எனக்கு வந்து கொஞ்சம் ஷெட்யூல் டைட்டாக இருந்ததுனால நான் வந்து இந்த மாதத்துக்கு வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து சிக்கன் மசாலா, பிரியாணி மசாலா, அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை இது மட்டும் நான் வந்து வாங்கியிருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எம்ஆர்பி என்ன ரேட் இருக்கோ, எம்ஆர்பி பார்த்தீங்க அப்படின்னா இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 44 ருபீஸ் இருக்குன்னா நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் 25லேருந்து 30 ருபீஸ்க்கே கிடச்சிரும். அப்போ வந்து ஒரு பேக்கெட்டுக்கு எனக்கு 15 ரூபாயிலேருந்து 20 ரூபாய் வந்து மீதமாகும். அதனால தான் நான் வந்து இங்கேயே ரெகுலராக வாங்குறேன். அடுத்து வந்து பஜ்ஜி போண்டா மிக்ஸ் வந்து எப்போவுமே ஏதாவது குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னா பக்கோடா போடுறது, போண்டா போடுறது, பஜ்ஜி போடுறதெல்லாம் போட்டுருவேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா பேக்கெட்டில் தான் காஃபி தூள் வாங்குவேன். பட் வந்து இது வந்து ஆஃபரில் பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீயில் கொடுத்துருந்தாங்க. அதாவது இது வந்து 180 ரூபா போட்டிருக்காங்க. நம்மளுக்கு இது கிடச்சது பார்த்தீங்கன்னா 90 ரூபா. சரி, இந்த கான்டினென்டல் காஃபி தூள் வந்து ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணது தான், நல்லாயிருக்கும். அதனால் இதை வந்து ஆஃபருங்கிறதுனால இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஷ்வாஷர் வாங்கியிருக்கேன். இதுவும் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பியை விட நம்மளுக்கு வந்து இதோட எம்ஆர்பி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 60 ரூபா போட்டிருக்குதுங்க. பட் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது வந்து 38 ரூபான்னு நினைக்கிறேன். கரெக்டாக எனக்கு தெரியல, அதனால் இது வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டம் வந்து நான் தனியாக காமிச்சேன் இல்லைங்களா. ஆயில் வந்து வந்து பூஜா ஆயில். இது பூஜா ஆயில் வந்து ஒரு அரை லிட்டர் வாங்கியிருக்கேன். இது வந்து எனக்கு ஒரு 2 மந்த்துக்கு தேவை, போதுமானதாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்ட் டச்சோட இது வந்து லிக்யூடு வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து உண்மையை சொல்லணும் அப்படின்னா இவ்வளோ ஆஃபரில் கிடைக்குமான்னு தெரியல. இது வந்து 235 ரூபா போட்டிருக்குங்க. இந்த பாட்டிலு, அதாவது இது வந்து 860 ml. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரீயாக நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. இது தனியாக வாங்கினாவே பார்த்தீங்கன்னா 60-70 ரூபா வருங்க. இது வந்து ஃப்ரீயாக தான் அவங்க 210 ml வந்து ஃப்ரீ பேக்கு தான் ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ இது எவ்வளோ அமௌண்ட்டுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கடா இருக்குது. இப்போ விப்ரோ சாஃப்ட் டச் பார்த்தீங்க அப்படின்னா 800 ml போட்டிருக்கு இல்லைங்களா. இது பாருங்கள், வெறும் 170 ரூபாய்க்கு தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் அதில் ரேட்டு பார்த்தீங்கன்னா 235 ரூபா. அப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு இதில் வந்து 65 ரூபா நம்மளுக்கு வந்து சேவ் ஆகுது. அதே மாதிரி கான்டினென்டல் பாருங்கள், வெறும் 90 ரூபா தான் போட்டிருக்காங்க. அதில் வந்து 180 ரூபா போட்டிருக்குதுங்க. அதுக்காக தான் இதை வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு வின்னர் வந்து 147 ரூபா. ஆக்சுவலாக அதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 256 ரூபா. இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து 50-60 ரூபா நம்மளுக்கு வந்து மீதமாகுது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளுக்கு வந்து பொருட்களில் வந்து மீதமாகிறதுனால தான் நிறைய சேவ் ஆகுது. இப்போ இன்னும் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா உண்மையாலுமே ரொம்ப ஒர்த்தபிளான ஒன்று. இதை நான் வீடியோட லாஸ்ட்டில் காமிக்கிறேன். ஒர்த்து வந்தீங்கன்னா 179க்கு உள்ளே இருக்கிறது வந்து இது உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் வந்து இது நம்மளுக்கு கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதோட ரேட் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறது 150ங்க. பட் நம்மளுக்கு கிடச்சிருக்கிறது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஆல் இன் ஒன் வந்து நம்மளுக்கு வந்து 99 ரூபாய்க்கே கொடுத்துட்டாங்க. அதாவது 100 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. 150 ரூபா அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் வந்து இங்கே கொடுத்துருக்கிறது ஒர்த்து வந்து 179 ரூபாய்க்கு இருக்குன்னு. இதை வந்து வீடியோட எண்டில் நானே ஓப்பன் பண்ணி என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத உங்களோட காமிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மூவ் வாங்கியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரப்பர் வந்து அப்பப்போ கண்டிப்பாக ஒரு 15 டேஸ் ஒன்ஸ் வந்து மாற்றியே ஆகணும். அதனால் வந்து இது மாதிரி ஒன்று வாங்கியிருக்கேன். அது இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டிஷ்யூ பேப்பர் எப்போவுமே வந்து பை ஒன் கெட் ஒன்ல நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இது ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து வெறும் 37 ரூபான்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரப்பரும் வந்து நம்ம வந்து அடிக்கடி நம்ம வந்து மாற்றியே ஆகணும். அதனால் இந்த மாதிரி பேக்கெட்டும் வந்தாங்கன்னா 2 மந்த் ஒன்ஸ் வந்து நான் வாங்கிடுவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சாம்பிராணி சைக்கிள் பிராண்டும் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பை ஒன் கெட் ஒன்ல ஃப்ரீலேயே இருக்கும். இதனால் இது ஒன்று வாங்கியிருக்கேன். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதில் அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 72ன்னு போட்டிருக்கு இல்லைங்களா. இப்போ இது வந்து நம்ம வந்து ஒரு பேக்கெட் வாங்கினோன்னா 31 ரூபா அவ்வளோதாங்க வரும். சாரி, 31 ரூபாயா, கொஞ்சம் 36 ரூபா வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரின் பவுடர் வந்து அப்பப்போ தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அது வந்து 1 kg வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 1 kg 122க்கு இருக்குங்க. நம்மளுக்கு கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா 99க்கு கிடச்சிருக்குங்க. இதில் வரும் 30 ரூபா. இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொருட்கள் வந்து எங்கே வந்து ஹோல்சேல் கடையில் நம்மளுக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குது, எங்கே வந்து கம்மியாக கிடைக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும். இப்போ இதெல்லாம் மொத்தமாக வாங்குறதுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டு நம்மளை வந்து செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக நம்மளுக்கு பில்லு வந்து அமௌண்ட்டு வந்து குறைச்ச அமௌண்ட்டு, அதாவது ஆக்சுவல் ரேட்லேருந்து அவங்க கம்மி பண்ண ரேட்டே வந்தீங்கன்னா 2238 ரூபா தான் வந்திருக்குங்க. இந்த அமௌண்ட்டுக்கு நம்ம வாங்கும் பொழுது நம்மளுக்கு சேவ் ஆகிற அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா 738 ரூபா. இப்போ 2000 ரூபாய்க்கு வாங்கும்போதே 738 ரூபா நம்மளுக்கு சேவ் ஆகுதுன்னா நம்ம 5000 ரூபாய்க்கு 10,000 ரூபாய்க்கு வாங்கும்போது எவ்வளோ சேவ் ஆகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து எங்கே வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிமார்ட்டில் தான் எப்போவுமே வாங்குறது. இப்போ இதை நம்ம வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த 179 ரூபாய்க்கான பொருள் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓ, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒன்று ஒன்றா நான் வந்து எடுத்து காமிக்கிறேன். இதில் வந்து வெரைட்டி வெரைட்டியான ஃப்ளேவர்ஸில் வந்து நம்மளுக்கு வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். 1 2 3 இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது தனியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று இருக்குது. இந்த மாதிரி ஒரு பெரிய பேக்கெட்டில் வந்து ஊதுபத்தி இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆஃபரில் கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஒரு பேக்கெட் வந்து அடிஷ்னலாக ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் வந்து ஊதுபத்தி தான். அப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளேவர்ஸ் வந்து நம்ம வந்து மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி 1 2 3 4 5 6 7 7 ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சாம்பிராணியும் இதை வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த பேக்கேஜ் வந்து ரொம்பவும் நம்மளுக்கு வந்து ஒர்த்து தான். ஆனால் உண்மையை சொல்லணும்னா 150 போட்டுட்டு 180 நம்மளுக்கு வந்து ஒர்த்தபிள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒர்த்தபிளாக தான் இருக்குது. யாருக்காவது இந்த மாதிரி தேவைப்படுது அப்படின்னு கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. நான் வந்து அதிகமாக அந்த சைக்கிள் பிராண்டு தான் வாங்கிட்டு இருக்கேன். அது நல்லா தான் இருக்குங்க. மற்ற பிராண்டு வாங்கி பார்த்தேன், பட் வந்து அந்தளவுக்கு எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இதை வாங்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களுமே இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மளிகை சாமானோட செலவு அப்படிங்கிறது பாதியாக குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.